எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப ஹாப்பி மெதராசி ட்ரெய்லர் லான்ச் அண்ட் இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தது அண்டு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஆப்வியஸ்லி எஸ்கே நம்ம காம்போ வந்து எட்டாவது படம் நினைக்கிறேன் அது ஸோ அது எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்பினேஷன் அண்ட் முருகதாஸ் சார் மூணாவது படம் அவரோட நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பண்ணும்போது என்னை நம்பி ஃபஸ்ட்டு பெரிய படம் கொடுத்த டேரெக்ட்ரு வந்து முருகதாஸ் சார் அன்னைக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயசுலேயே எனக்கு அப்படி நம்பி கொடுத்தாரு ஸோ அந்த நன்றி கடன் எப்பவுமே இருக்குது அண்ட் ஆஃப்கோர்ஸ் வித் எஸ்கே எல்லாருக்குமே தெரியும் என்னோடய பாண்டு ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் செப்டம்பர் அஞ்சாம்தேதி தேவசெய்து வந்து பாருங்கள் ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் யூ என்னண்ணா பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியுதா இல்லைண்ணா ஒன்லி மியூசிக் தான ஐயா தேங்க் யூ ஆ ஆமாம் இது எட்டாவதுண்ணா ம் இல்லை சார் ஒரே டைமில் தானே சார் ஸ்டார்ட் பண்ணுவோம் ரெண்டு பேருமே லைக் நான் த்ரீ மியூசிக் பண்ணும்போது அவர் த்ரீல அப்போ தான் மரீனா வந்தது அவரோட ஃபஸ்ட்டு ஐ திங்க் செகண்ட் படம் எதிர்நீச்சல் வந்து நம்ம மியூசிக் பண்ணோம் ஸோ எங்கள் கிராஃப் கிட்டத்தட்ட சேர்ந்து தான் வளர்ந்துருக்கு ஸோ அது வந்து ஒரு அந்த பாண்டே ரொம்ப ஸ்பெஷல் தான் அண்டு எஸ்கே கிட்ட எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா அவரோட பர்சனாலிட்டி எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு எப்பமே அவருக்கு ஃபஸ்ட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணும் போதே அவருக்கு மாசாலாம் மியூசிக் போட்டு அப்படின்னா அப்படி எங்களோட பாண்டு வேறு மாதிரி ஸோ இது வந்து அவர் முருகுதாஸ் சாரோடு நடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்டு ஷுவர் ஷுவராக இது ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் ஆமாம் ஐயோ ரொம்ப சூப்பர்ண்ணா அதான் இப்போது அவர் உள்ளே வரும்போதெல்லாம் அந்த சவுண்டு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது ஆக்சுவலி சார் கப்பு ஃபயரா சார் ஷுவராக கப்பு ஃபயர் இருக்கு சார் இதில் கண்டிப்பாக இருக்கு அண்ட் எஸ்பெஷலி முருகதாஸ் சார் வந்து எப்படி சொல்றது அவர் தலைவர் ஒரு இதில் சொல்லியிருப்பார்ல ஐ திங்க் சந்திரமுகியில் யானை இல்லை குதிரை இன்னைக்கு முருகதாஸ் சார் தான் அந்த குதிரை அப்படி யாரு நான் சொன்னாங்க அப்படியா அப்படிலாம் இல்லை அப்படிலாம் எல்லா படமும் ஒரே எஃபோர்ட் தான் ஒரே எஃபர்ட்டு என்ன ஆயிடுதுன்னா லைக் அந்த படம் டைமில் வந்து ஓ இவருக்கு தான் சூப்பராக பண்ணுறா அப்படிலாம் ஒன்றுமே இல்லைண்ணா ஒரு ஒரு படமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி தானே பண்ணுறோம் அவ்வளோதானா அண்ணா அண்ணா அதானா அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான மேட்டர் ஏன்னா எங்கள் ரெண்டு பேர் கிராஃபே வந்து டுகெதர் அப்படி சேர்ந்து சூப்பராக ரைஸ் ஆயிருக்கு ஸோ தேங்க்யூ டு ஆல் ஆஃப் யூ டு ஆடியன்ஸ் இல்லைன்னா தலைவா அது இல்லை இல்லை அது ஆக்சுவலி படம் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாமே தனித்தனியாகவே ரிலீஸ் பண்ணிட்டோம் பெருசாக இன்னும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை மேபி மொத்தமாக எல்லாமே சேர்த்து ஒன்று ரிலீஸ் பண்ணலாம் அதனால தான் ஐ திங்க் லோகி ஒரு இன்டர்வியூல சொன்னு நினைக்கிறேன் தனித்தனியாக எல்லாமே அந்த ரட்டட்டா அந்த இது ஆர்டினரி பர்சன் மெயினான ட்ராக்ஸ் எல்லாமே தனித்தனியாகவே ரிலீஸ் பண்ணிட்டோம் மொத்தமாக அது குரூப் பண்ணி ஒரு ஓஎஸ்டியாக மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு ட்ராக் மிஸ் ஆகிருக்கலாம்னு நினைக்கிறேன் அது ஷூராக பண்ணிடலாம்ண்ணா அது வந்து எங்கே போனாலும் அது கேட்குறாங்க ஷூராக பண்ணிடலாம் சார் ஆமாம் சூப்பராக நான் சூப்பராக வந்திருக்கு ஐ திங்க் ஷூட்டிங்கும் ஓவராயிடுச்சு சூப்பராக வந்திருக்கு அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்போ பேக் டு பேக்காக ரெண்டு மூணு படம் வந்துடுச்சு நம்மளுது செப்டம்பர் அஞ்சுக்கு அப்புறம் நமக்கு நெக்ஸ்ட் ஜனநாயகம் தான் ஜனவரி ஸோ அது ஃபுல் பவராக வரும் நம்ம ஆமாண்ணா அண்ணா அதுதான் ரொம்ப அது ஒரு இமோஷனலான ஸ்டேஜ் தானா அது அது வந்து அன்னிக்காம அன்னைக்கு அவர் பேசும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு தான் அது எப்பறம் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் ரொம்ப தேங்க்ஸ் அவர் ரொம்ப ஹார்ட் ஃபெல்டாக தான் பேசினார் ஸோ அது ரொம்ப ஹாப்பி தானா அதுதான் நான் என்ன ஏன்னா வந்து ஆல்வேஸ் விஜய் சார் காம்போவில் வந்து நம்ம சாங் என்றைக்குமே சூப்பராக ஒர்க் அவுட்டாக இருக்குது ஏன்னா சாங் தவிர்த்து இல்லை அது சார் ஒன்று ஸ்க்ரீனில் கொண்டு வருவார்ல அது அதில் செம வேல்யூ ஆட வி ஆர் கோயிங் டு மிஸ் இம் அதான் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வெயிட்டிங் ஐம் நாட் ஷோர் வாட் டு சிங் மதராசி என் மனசுக்கு ரொம்ப ஒரு க்ளோஸ் ஆன ஒரு படம் இட்ஸ் ஐ ஃபீல் வெரி வெரி பிளெஸ்ட் தட் ஐம் ஏபிள் டு கம் அண்ட் ஷேர் அன் அதர் ஃபில்ம் வித் த தமிழ் ஆடியன்சஸ் அகேன் ஸோ சூன் இந்த இயரில் ஆல்ரெடி ஏஸ் முடித்தாச்சு இப்போது மதராசி வந்துட்டுருக்கு அண்ட் ஐம் வெரி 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 எக்ஸைட்டட் ஐ ஜஸ்ட் லைக் டு தேங்க் ஆல் ஆஃப் யூ த மீடியா பீப்புள் அண்ட் த தமிழ் ஆடியன்சஸ் எனக்கு ரொம்ப என்கரேஜ்மெண்ட் ரொம்ப அனுப கொடுத்துருதுக்கு தேங்க்யூ ஸோ மச் ஐ எம் ஷோர் யூ வில் ஆல் என்ஜாய் த ஃபிலிம் மதராசி இஸ் அன் அமேசிங் ஆக்ஷன் அண்ட் லவ் என்டர்டெய்னர் Uh, the music is also extremely beautiful. Frames could So uh, please enjoy the film and thank you all for your blessings. <laughs> <laughs> sir? Uh, I've I've loved working with SK sir. Um talent, commitment to his roles um everybody knows of course, but working with him, seeing all of that or firsthand it was really, really inspiring for me. So I really loved that. And sir also. வி ஆல் நோ அபவுட் ஹிஸ் ஃபில்ம்ஸ் அண்ட் அபவுட் ஹிஸ் பியூட்டிஃபுல் விஷன் பட் டு சீ ஹிஸ் எனர்ஜி அண்ட் டு ஒர்க் வித் தேட் வாஸ் அ வெரி பியூட்டிஃபுல் ப்ராசஸ் ஃபார் மீ ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் ஆக்சுவலி சார் என்னோட சப்தசாகர் தாச்சியோ படம் பார்த்ததுக்கப்புறம் ஹி ரீச் அவுட் டு மீ ஃபார் திஸ் ஃபில்ம் ஸோ அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஈ வாஸ் வெரி ஹாப்பி அண்ட் ஈ சட் நீங்கள் தான் நீங்கள் தான் பண்ணணும் இந்த கேரக்டர் மாலதி என் கேரக்டர் பேர் மாலத்தி தான் ஸோ நீங்கள் தான் பண்ணணும்னு சொன்னாங்க ஸோ ஹி கேவ் ஸோ மச் ஃபேத் அண்ட் பிலீஃப் என்னோட டேலண்ட்ஸில் ஸோ தட் வாஸ் வெரி பியூட்டிஃபுல் யூ என்ன சொன்னீங்க சார் ஆ ஆ ஆமாவா ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷமாயிருக்கு சார் இட் மீன்ஸ் தட் பீப்புள் என்ஜாய் மை பர்ஃபாமன்சஸ் எனக்கு இந்த மாதிரி ஆப்பர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவ்வளோதான் ஓகே தேங்க் யூ